என் எஸ் கிருஷ்ணனின் சாதுர்யமான பேச்சு. நடிகர், நடிப்பு சக்கரவர்த்தி, சிரிப்பு நகைச்சுவை மன்னர் என் எஸ் கிருஷ்ணனை பற்றி நான் நிறையா சொல்லியிருக்கிறேன். இப்போ அவருடைய பேச்சையும் இப்படி ஒரு சாதுரியமான பேச்சு பேசுவாருங்கிறத பற்றி ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேன். அண்ணாதுரை, CN Annadurai வந்து அண்ணான்னு சொல்கிறோம்ல, பேரறிஞர் அண்ணான்னு சொல்கிறோம்ல, அவர் வந்து காஞ்சிபுரத்தில் சட்டமன்ற தேர்தலில் நிற்கிறாரு. அவரை எதிர்த்து அந்த ஊரில் உள்ள பெரிய பிரபலமான டாக்டர் ஒருத்தர் எதிர்த்து நிற்கிறாரு. அவங்களுக்கு சட்டசபையில் நிற்கிறதுக்கு கூட்டம் நடத்துவாங்கல்ல, எல்லா கூட்டத்துலையும் பேசுவாங்கல்ல, அப்படி பேச்சாளராக என் எஸ் கிருஷ்ணனையும் அண்ணாதுரைக்காக பேச அழைக்கிறாங்க. மே மேடையில் ஏறின என் எஸ் என்ன பண்ணுறாரு, உங்களுக்கெல்லாம் சிறந்த டாக்டரில் அந்த டாக்டர் பேரை சொல்லி, ரொம்ப நல்ல டாக்டர், ரொம்ப இரக்கமான டாக்டர், ரொம்ப கருணை உள்ளவர், ஏழைகளுக்கு இலவசமாக வைத்தியம் பண்ணுவார், எந்த நேரம் பார்த்தாலும் அவரை சந்திக்கலாம், அவர் திறமையான டாக்டர், அதாவது வைத்தியத்திலே சிறந்தவர் அவர் தான், ஏழை மக்களுக்கு இனாமா வைத்தியம் பண்ணுவார், எந்த நேரத்தில் அவர் நீங்கள் பார்க்கலாம், அவ்வளோ நல்லவர், அவ்வளோ கெட்டிக்காரரு, அப்படிப்பட்ட ஒரு ஆளை நீங்கள் மிஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாங்க. மக்கள் இங்கே மேடையில் உட்காந்துக்கலாம், என்னடா நம்ம அண்ணாதுரை பற்றி பேச சொன்னால் இவர் அந்த எதிர்கட்சிக்காரர் டாக்டரை பற்றியே பேசுகிறாரு அப்படிங்கிறப்போ அவர் அந்த மக்களை பார்த்து கேட்குறாரு, இவ்வளோ அருமையான நல்ல டாக்டரை, குணமான இலவசமாக ஏழை மக்களுக்காக உள்ள டாக்டரை நீங்கள் இழக்க விரும்பலாமா? நீங்கள் அவரை இங்கேயே வச்சுக்கிடுங்க, இந்த அண்ணாதுரை இருக்கார் பாருங்க, அவர் சட்டமன்றத்தில் போய் மக்களுக்காக உழைக்கட்டும், உங்களுக்கு வேண்டியது இந்த டாக்டர் தான், இந்த டாக்டரை நீங்கள் உங்களோட வச்சுக்கிட்டு அந்த சட்டமன்றத்துக்கு போகிற அண்ணாதுரைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கடைசியாக சாதாரண பேசுகிறாரு. அப்போ தான் அங்கே உள்ள மேடையில் இருக்க அவ்வளோ இருக்கும் எவ்வளோ சாதுரியமாக பேசி அண்ணாதுரைக்கு ஓட்டு கேட்டிருக்காரு. ஏன்னா உங்களுக்கு வேண்டியது டாக்டர், அவர் வந்து வேணா போட்டு மக்களுக்காக செய்ய போட்டோம், நீங்கள் உங்கள் டாக்டரை உங்களோட வச்சுக்கங்கன்னு சொல்லி பேசுனதை வச்சு அது அப்போ உள்ள பத்திரிகையாளருமே அவருடைய பேச்சை பற்றி ரொம்ப பாராட்டுச்சு.